இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக Nehemiah 9ஆம் அதிகாரம் அதிலிருந்து 10 வினா விடைகளை பார்ப்போம். முதலாவது கேள்வி, கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசிய மலை எது? விடை சீனாய் மலை. இரண்டாவது கேள்வி, இஸ்ரவேல் புத்திரர் ரெட்டுடுத்தி தங்கள் மேல் டேஸ் போட்டுக்கொண்டனர். விடை புழுதியை. மூன்றாவது கேள்வி, 40 வருஷமாக வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களின் டேஸ் பழமையாய் போகவும் இல்லை, டேஸ் வீங்கவும் இல்லை. விடை வஸ்திரங்கள் கால்கள். நான்காவது கேள்வி, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை கர்த்தரிடம் திரும்பும்படி திட சாட்சியாய் கடிந்து கொண்ட யாரை கொலை செய்தனர்? விடை தீர்க்கதரிசிகள். ஐந்தாவது கேள்வி, இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு ஜாமம் டேஸ் செய்தும் பின்பு ஒரு ஜாமம் டேஸ் செய்தும் கர்த்தரை பணிந்து கொண்டனர். விடை நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசித்தும் பாவ அறிக்கை செய்தும். ஆறாவது கேள்வி, ஊர் என்னும் கல்தேயர் பட்டணத்தில் இருந்து கர்த்தர் யாரை அழைத்தார்? விடை ஆபிரகாம். ஏழாவது கேள்வி, இஸ்ரவேல் ஜனங்கள் பொன்னால் வார்க்கப்பட்ட ஒரு டேஸை தங்களுக்கு தெய்வமாக கொண்டனர். விடை கன்றுக்குட்டி. எட்டாவது கேள்வி, இஸ்ரவேல் மக்கள் அகங்காரமாய் நடந்து தங்களுடைய டேஸை கடினப்படுத்தினர்.
விடை கழுத்தை. ஒன்பதாவது கேள்வி, எஸ்போனின் ராஜா யார்? விடை சீகோன். பத்தாவது கேள்வி, எல்லாவற்றிலும் நீர் நீதி உள்ளவர், நீர் உண்மையாய் நடப்பித்தீர், நாங்களோ டேஸ் பண்ணினோம். விடை ஆகாமியம். இந்த வீடியோ உங்களுடைய ஆவிக்குரிய சிந்தனைக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.